பள்ளி கல்லூரித்துறையை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருந்த பகுதி நேர உரிய பயிற்றுனர்களுக்கு வந்து 2500 ரூபாய் அதிகபட்சமாக வழங்கி 12,500ஆக உயர்த்துதல் வெளியிட்டுதல் ஆணைய தொடர்பாக அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது லான்ச் பண்ணது பார்த்திங்கன்னா 24/1/2024 அன்னைக்கு அரசாணை 23. பள்ளி கல்வித்துறை ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் கீழ் பணிபுரியும் 12,105 பகுதி நேர பயிற்றுநர்களின் தொகுப்பூதியம் 10,000 ரூபாயிலிருந்து 12,500ஆக உயர்த்துதல் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேராசிரியர் அன்பழகனார் வளாகத்தில் பல்வேறு ஆசிரியர் சங்க அமைப்பினர் போராட்டம் நடத்தி வந்ததைத் தொடர்ந்து 4/10/2023 அன்று மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பகுதி நேர ஆசிரியர்களை சார்ந்து கீழ்கண்டுவாறு தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட 16,549 பல்வேறு சிறப்பு ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக பணியாற்றி வருவது தெரிந்தது. இவர்களின் அனைவரும் பணியில் இருப்பவர்கள் 10,353 ஆசிரியர்கள் ஆவார்கள். இவர்கள் அனைவரும் 5,000 ரூபாய் தொகுப்பூதியத்திலிருந்து நியமிக்கப்பட்டு தற்போது 10,000 ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களின் முந்தைய கோரிக்கையான ஓய்வு பெறும் வயதினை 60ஆக்குவது மற்றும் அவர்களிடம் விரும்பிய மாவட்டத்திற்கு மாறுதல் அளிப்பது என்பதனை ஏற்று அரசு ஏற்கொண்டு ஏற்கனவே நடைமுறைப்படுத்தியுள்ளது. தற்போது நிதி நெருக்கடி இருப்பதாலும் இவ்வாசிரியருக்கு மாத ஊதியம் 12,500 ரூபாயாக உயர்த்தி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலே படிக்கப்பட்ட அரசாணை கடிதத்தில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குநர் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மற்றும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் பங்களிப்பு செயல்படும் ஒரு திட்டமாகும். 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை வகுப்புகளில் 100 மாணவர்களுக்கு மேல் பயிலும் அரசு பள்ளிகளில் 5000 தொகுப்பூதியத்தில் 16,549 பகுதி நேர பயிற்றுனர் பணியிடங்களுக்கு பார்ட் டைம் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் 5253 கலைக்கல்வி ஆர்ட்ஸ் எஜுகேஷன் மற்றும் 5392 சுகாதாரம் உடற்கல்வி ஹெல்த் அண்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷன் மற்றும் 5904 வேலை சார்ந்த கல்வி ஒர்க் எஜுகேஷன். ஒன்றிய அரசின் அனைவருக்கும் கல்வி இயக்கத்துக்கான 2010-11 திட்ட குழு ஒப்புதலின் அனுமதி அளிக்கப்பட்டது எனவும், அதைத் தொடர்ந்து அரசாணை நிலையெண் 177 பள்ளி கல்வித்துறை 11/11/2021 படி 16,549 பகுதி நேர பயிற்றுநர்களை நியமனம் செய்ய வழிகாட்டுதலுடன் ஆணை வெளியிடப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அரசு அனைவருக்கும் கல்வி இயக்கம் கடிதத்தின்படி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பட்டியல் பெற்று physical education, art education, work education என 3 பிரிவுகளுக்கும் இன சுழற்சி முறை மற்றும் முன்னுரிமை விதிகளின் பின்பற்றியும் நாளிதழ்களில் விளம்பர அறிவிப்பு செய்தும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் விளம்பரம் செய்தும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் அமைக்கப்பட்ட மாவட்ட தேர்வுக்குழுவால் நேர்காணல் மூலம் தேர்வு செய்ய அறிவுரை வழங்கப்பட்டது. அதன்படி தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட தமிழகம் முழுவதும் உள்ள அரசு நடுநிலை, உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் தற்போது 12,105 பகுதி நேர பயிற்றுநர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இத்திட்டம் முடிவுறும் வரை இவர்களது நியமனமானது முழுவதும் தற்காலிகமானது என்றும் எந்தவொரு முன்னறிவிப்புமின்றி இவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார் என்றும் இவர்களது பணி நியமன ஆணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களது பணி நேரமானது ஒரு வாரத்திற்கு 9 மணி நேரம், அதாவது வாரத்தில் 3.5 நாட்கள் மட்டும் என தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாவட்ட திட்ட இயக்குனர் மேலும் தனது கடிதத்தில் 2013 மற்றும் 14ஆம் கல்வியாண்டில் ஆண்டு வரை இவர்களது தொகுப்பூதியம் 5000 ரூபாயாக இருந்தது. ஒன்றிய அரசின் அனைவருக்கும் கல்வி இயக்கத்திற்கான 2014 மற்றும் 15ஆம் ஆண்டிற்கான திட்ட ஒப்புதல் குழுவில் இவர்களது தொகுப்பூதியம் 5000-இலிருந்து 7000ஆக உயர்த்தப்பட்டது. அரசாணை 186 பள்ளிக்கல்வித்துறை என்படி 7000 தொகுப்பூதியம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம் 51வது செயற்குழு மற்றும் கூட்ட குழு நடவடிக்கை குறிப்பு 14/7/2017 படி இவர்கள் தொகுப்பூதியம் 7700 என்றும் விடுப்பு மாதமான மே மாதம் தவிர்த்து 11 மாதங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ இவங்களுக்கு வந்து மே மாதத்தை தவிர்த்து மற்ற அனைத்து மாதங்களுக்கும் 11 மாதங்களுக்கு இந்த சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அரசாணை எண் 15 பள்ளி கல்வித்துறை மற்றும் 1/2/2021 முதல் பள்ளி கல்வித்துறை 2/2/2021 முதல் இவர்களது தொகுப்பூதியம் 7700-இலிருந்து 10,000ஆக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்து பகுதி நேர பயிற்றுனர் தொகுப்பூதியத்தை 10,000 ரூபாயிலிருந்து 12,500 என உயர்த்தி வழங்குமாறு அரசை கேட்டுக்கொண்டுள்ளனர். இதன் மேலே பத்தியில் கொடுக்கப்பட்டுள்ள மூணாவது ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மற்றும் மாநில திட்ட இயக்குனர் கருத்துருவின் அரசு நன்கு பரிசீலித்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் கீழ் பணிபுரியும் 12,105 பகுதி நேர பயிற்றுநர்களுக்கு மாதம் ஒன்றிற்கு வழங்கப்படும் தொகுப்பூதியத்தை 10,000-இலிருந்து 12,500ஆக உயர்த்தியும், அவ்வாறு உயர்த்துவதால் ஒவ்வொரு ஆண்டும் 11 மாதங்களுக்கு தொடர் செலவினமாக 33,28,87,500 ரூபாய் நிர்வாக செலவினமாக நிர்வாக ஒப்புதல் அளித்தும், நடப்பாண்டில் மீதமுள்ள 3 மாதத்திற்கு ஜனவரி 2024, பிப்ரவரி, மார்ச் முடிய இந்த 3 மாதங்களுக்கு மொத்தம் 9,07,87,500 நிதி ஒதுக்கீடு செய்ய ஆணை வெளியிடப்படுகிறது. மேலும் பத்தி மேலே நாளில் படிக்கப்பட்டது புதிய கணக்கின் கீழ் போட்டு வைக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலே பத்தி 4இல் ஒப்பளிக்கப்பட்ட செலவினத்தை பொறுத்து இறுதி திருத்த இயக்கத்தில் இது மேற்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து 10,000-இலிருந்து 12,500ஆக மாற்றப்பட்டுள்ளது. அதே சமயம் ஏற்கனவே இவர்கள் போராட்டம் மூலமாக இது பல்வேறு அமைப்புகள் மூலமாகவும் கொடுத்த இதன் பேரில் தான் இந்த சேலரி வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அட் the same time வந்து நம்ம ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் நாங்கள் போடுறோம். அதையும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த வீடியோ நாங்கள் வந்து சேனலையே நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டை வந்து எப்பயுமே கொடுங்க. Keep supporters. அது மட்டும் இல்லாமல் கௌரவ விரிவுரையாளர்கள் பற்றின நிறைய டவுட்டை வந்து கீழே நீங்கள் உங்களுக்கான டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கீழே சாட் பாக்ஸ் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் வந்து டைப் பண்ணி நீங்கள் உங்கள் டவுட்டை கேட்கலாம். நாங்கள் டேரெக்டாகவே அதையும் நாங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். ஏன் நாங்கள் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இது எஜுகேஷன் சேனலுங்கிறதால அதிக வியூஸ் கிடையாது. அது மூலமாக உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் இதை மேக்ஸிமம் பண்ண முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். சிஎஸ் முகாத்திங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.